தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் ஒரு விரிவான பார்வை. தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் தமிழ்நாட்டில் உள்ள கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தும் ஒரு முக்கியமான சட்டமாகும். இந்த சட்டம் கிராமப்புற மக்களின் நேரடி பங்களிப்புடன் அவர்களது சொந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. சட்டத்தின் முக்கிய நோக்கங்கள்: மக்களாட்சியை வலுப்படுத்துதல். கிராம சபைகள் மூலம் மக்கள் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து ஊராட்சி நிர்வாகத்தில் நேரடியாக பங்கேற்கும் வாய்ப்பை வழங்குகிறது. ஊரக வளர்ச்சியை ஊக்குவித்தல், கிராமப்புறங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல், வேலைவாய்ப்பை உருவாக்குதல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல் போன்ற நோக்கங்களை கொண்டுள்ளது. ஊழலை ஒழித்தல், ஊராட்சி நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்தி ஊழலை ஒழிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சட்டத்தின் முக்கிய அம்சங்கள். கிராம சபை. கிராம சபை என்பது ஊராட்சியின் உயர் அதிகார அமைப்பாகும். இதில் ஊராட்சியில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் உறுப்பினர்களாக இருப்பார்கள். ஊராட்சி மன்றம். கிராம சபையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் ஊராட்சி மன்றம் அமைக்கப்படும். ஊராட்சி தலைவர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர். ஊராட்சியின் அதிகாரங்கள்: கிராம சாலைகள் பராமரிப்பு, குடிநீர் வழங்கல், கழிவுநீர் மேலாண்மை, சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு உருவாக்கம் போன்ற பல்வேறு துறைகளில் ஊராட்சிக்கு அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஊராட்சியின் நிதி. அரசாங்கம் வழங்கும் நிதி, சொத்து வரி, பயன்பாட்டு வரி போன்றவற்றிலிருந்து ஊராட்சிக்கு வருவாய் கிடைக்கும். சட்டத்தின் சிறப்புகள். மக்கள் பங்கேற்பு. கிராம சபை மூலம் மக்கள் தங்கள் பிரச்சினைகளை நேரடியாக எடுத்துரைத்து தீர்வுகளை காண முடியும். ஊரக வளர்ச்சி. கிராமப்புறங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில் இந்த சட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஊழல் ஒழிப்பு. வெளிப்படைத்தன்மையை ஊக்குவிப்பதன் மூலம் ஊழலை ஒழிக்க முயற்சிக்கிறது. சட்டத்தின் சவால்கள். அரசியல் தலையீடு. சில சமயங்களில் அரசியல் கட்சிகளின் தலையீடு காரணமாக ஊராட்சி நிர்வாகம் பாதிக்கப்படலாம். நிதி பற்றாக்குறை. ஊராட்சிகளுக்கு போதுமான நிதி ஒதுக்கீடு இல்லாததால் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதில் சிரமங்கள் ஏற்படலாம். அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் திறன் பற்றாக்குறை. ஊராட்சி அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு போதுமான பயிற்சி அளிக்கப்படாததால் நிர்வாகத்தில் குறைபாடுகள் ஏற்படலாம். முடிவுரை. தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் கிராமப்புற வளர்ச்சியில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் இந்த சட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு அரசு, அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரின் ஒத்துழைப்பு அவசியம். மேலும் தெரிந்து கொள்ள தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இணையதளம். இந்த இணையதளத்தில் ஊராட்சி சட்டம் மற்றும் அதன் செயல்பாடுகள் குறித்த விரிவான தகவல்களை பெறலாம். உங்கள் ஊராட்சி அலுவலகம், உங்கள் ஊராட்சியில் உள்ள அதிகாரிகளிடம் கேட்டு ஊராட்சி சட்டம் குறித்த கூடுதல் தகவல்களை பெறலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.